ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் அமமுக சார்பில் மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் 107வது பிறந்த நாளை முன்னிட்டு 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஒன்றிய செயலாளர் பழனி தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில தலைவர் சி.கோபால், மாவட்ட செயலாளரும் மண்டல பொறுப்பாளருமான என்ஜி.பார்த்திபன் அவர்கள் கலந்து கொண்டு எம்ஜிஆர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். தொடர்ந்து 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கினார்கள். இதில் நிர்வாகிகள் பிச்சாண்டி, கோவிந்தன், உமாசங்கர், பிரகாஷ், மாணிக்கம், இருசப்பன், சரவணன், கருணாகரன், சுதாகர், கிரி மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில் வளாகத்தில் இருந்து பேரணியாக சென்று எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.